A E O A E O A E O A E O A E O.
A E O A E O A E O. எலவு வீடு மாதிரி இருக்கியா இது? இது ஏதோ எலவு வீடு மாதிரி இருக்கியா? இது ஏதோ எலவு வீடு மாதிரி இருக்குது. ஆ ஆ ஆ அப்படி எதுனா வந்தா கூட பரவாயில்ல, காஜி ஆகலாம். இது ஏ இ ஓ எலவு வீடு மாதிரி இருக்கு. ப்ரோ எல்லாம் லைக் போட்டுக்கோங்க. சி நான் ஏன் இப்படி இருக்கேன்? இது என்ன எலவுன்னு தெரியல. ராம் என்னது ப்ரோ இது? என்ன மாதிரியா இருக்காரு இவர் பார்க்க? கைஸ் இது யார் இது? மாசா எடிட். ஐயோ ஏ ஃபயர்லாம் வந்திருக்கியாயோ? கைஸ் ஏதோ இந்த வீடியோக்கு பயங்கர ரியாக்ஷன்ல தெரியுது. எல்லாரும் ஃபயர் விடுங்கயோ.
Ha yes yes ha ha yes yes no no slow ha.
இது எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்லை ப்ரோ. அப்படி அப்படி ஓகே, இது அவ்வளோதான் போல ப்ரோ. எல்லாம் லைக் போட்டுக்கோ. Let's go.
போய் சொல்லுனா நான் யாருன்னு எல்லாருக்கும் நிரூபிக்கிற நேரம் இது.
இங்க வாய்ப்புன்றது நம்மளுக்கு எல்லாம் அவ்வளவு சீக்கிரம் கட்டுறது கிடையாது. இது நம்ம ஆட்டம். எதிர்க்க நிக்கிறவன் கல்கழுத்து போனோம். நீ ஏறி யார் கபில, அது நம்ம காலம், பாத்துக்கலாம்.
ஒருத்தனை உன் கூட இல்லைன்னாலும் ஓடு, கூட இருக்கிறவனே தள்ளி விட்டாலும் ஓடு. உன்னை வானான்னு ஒதுக்குனால அவன் முன்னாடி ஓடு. உன்னை ஆடவே கூடாதுன்னு தடுத்தானுங்களே, அவனுக்காக நீ ஓடு. உன்னை சுத்தி இருக்கிற எல்லாத்தையும் மாத்தணும்னா நீ ஓடு, ஓடு, ஓடினேரு, ஓடு, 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 ஓடா, ஓடு, ஓடு.
ஐயோ மாசா இருக்கு. ஓ my God, ஓடணும். ஆ மாசு ப்ரோ. யார் யா இவரு? த ஜெர்ரி. இவருக்கு கொடுக்குறியா நான் ரோலு? இந்த edit Jat editor baby. Sharp squad always be like.
ம் வாத்தியாரே ஒரு நிமிஷம்.
தெரியும் திமுங்களம், சுகர் மாத்திரை மறந்துருப்ப, இந்தா.
அது இல்ல வாத்தியாரே.
இந்த மாதிரிலாம் என் டீம்மேட்டு ஸ்லோவாக இருக்காங்க, மற்றபடி எதுவுமே கிடையாது. என் டீம்மேட்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்காங்க.
ஐயோ, பொண்ணுகளுக்கு பாதுகாப்பு இல்ல. பொண்ணுகளுக்கு இந்த இடத்துல பாதுகாப்பே கிடையாது. நீ ஏன் தனியா வந்தா? யாரை கேட்டு வந்தா? எல்லாம் போயிட்டாங்களா? எல்லாம் போயிட்டாங்க போல இருக்க.
என்னடா இது வீடியோ? மூலிகை மருத்துவம், குதிரை சக்தி தொடர்பு, பாபு சித்தரா. இந்த ட்ரெஸ் தான் இப்போ அவனை போட்டு என்னையா இது? கிரீன் டீ ரெட் டீ அண்ணா. அட்லீஸ்ட் த்ரீ டைம் ஃபுல்லாக பாரு ஷார்ப் ஓன் கண்டென்ட். ஐயோ ஹார்ட் விட்டுருக்காங்க, ஃபயர் விட்டுருக்காங்களே, என்ன பண்ணியிருக்காரு?
என் ரூட்டு தண்ணி ரூட்டு.
எல்லாம் சிரிக்கிறவங்க சிரிச்சுக்கோங்க. சந்தான மாஸ். நானே ஒரு பொறுக்கி ஃப்ராடு. சல்யூட் சார், சல்யூட் அடிங்க. நானே ஒரு ஒரு இதுதான். ஓகே, நானே ஒரு இதுதானா? என்ன இது வாக்குமூலம் இருக்க மாதிரி இருக்கு. ஆனா நானே பொறுக்கி ஃப்ராடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஓகே, இதை நம்ம போயிட்டு யார்கிட்டனா சொல்லணுமே. I like your story, you like my story, then why we make a story? Bro மேட்ச்ல இருக்கீங்க?
ஹலோ. இல்ல இல்ல ப்ரோ, சும்மா தான் இருக்கேன்.
Okay okay bro, I am pen, you are a highlighter, I write our future, you make it brighter.
ah.
யாரு சொல்லுங்க, யாரு சொல்லுங்க? இது மண்டை பிச்சுக்கிட்டு இருப்பாரு இவரு. சைஸ் ப்ரோ இல்ல bro, smiley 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 smiley. College friend சொன்னா அவ பேட் வேர்ட்ஸ் பேசுவாளே, பேட் வேர்ட்ஸ் வந்துருச்சுன்னா. ஹலோ கேக்குதா?
கேக்குது சொல்லு.
கேக்குதா?
கேக்குது கேக்குது.
வெளியே இருக்கியா?
வந்துட்டு இருக்கேன், வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன்.
Okay okay. I am a I am a pen, you are a highlighter, I write our future, you make it a brighter.
என்னாச்சு இப்ப எதுக்கு இது?
சரி சரி, பாய் பாய், அப்புறம் கால் பண்ணுறேன், பாய்.
ஏய் பொறுக்கி, எதுக்கு இப்ப வந்து இப்ப எதுக்கு இது சொல்லிட்டு போற?
சரி சரி, பாய் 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 பாய்.
சொல்லிட்டு போ.
ஆ டாட்டா.
செருப்பால அடிப்பேன் இப்போ.
ஐயோ பாய் பாய். ஐயோ திட்ட ஆரம்பிச்சிருவாயா இவன். ஐயோ ப்ரோ let's go. ஐயோ டேர்னு சொல்லுவா. ஐயோ ஆமாயா, மெசேஜ் போட்டுறேன்.
இதெல்லாம் நான் எடுத்தாச்சு. எனக்கு இன்னைக்கு again Newton, again you are a basic editor, okay? Again you are a basic editor, okay? அடங்கொத்த பேதில போவா நியூட்டனே. Temporary blocked. நியூட்டனே, அதாவது நம்ம அழியிறத அவனாலே பார்க்க முடியும். அவன் அழியிறத அவனாலேயே பார்க்க முடியும். ஓகே ஓகே,
हमने तो दरिंदा पैदा कर दिया एक।
என்ன சொல்றாரு தெரியலையே. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் எதுவும் சேஞ்ச் இல்லை. புதுசாக ஏதாவது இருந்தாதான். ஹா, இப்போ எனக்கு ஒன்று தோணுச்சு, இதை நான் சொல்லலாமா? என்ன எதுனா தப்பாக நினைக்க மாட்டீங்கல்ல கைஸ்? எனக்கு தோணுச்சு, இந்த வீடியோ பார்த்தோம். ஆக்சுவலி இங்கே பால் கொடுக்குறாங்க கரெக்டா? சொல்ல சொல்லாமா? ஏ நார்மல் தான் ப்ரோ. இங்கே பால் குடிக்கிறாங்கல்ல, இதுக்கு பதில் வந்து நம்ம ப்ரீ ஒர்க் அவுட் எடுக்கலாம். ப்ரீ ஒர்க் அவுட் எடுக்கலாம்ல. இது சொல்லணும்னு தோணுச்சு. ட்ரெண்டிங் ஓன்
ஒரு ஒருத்தர் அப்படியே ஃபன்னுன்னு சொல்லி இஷ்டம் மயிருக்கு சொல்றாங்க. அது டென்ஷன் மயிர் தான் ஆகுது லைவ்ல. ஃபன்னுன்னு ஒன்று நொட்டினது எடுத்துட்டு வந்து கடைசியா ஃபன்னுக்கு சொன்னேன் உம் சொன்னாங்க அப்படியே.
கேஸ். அப்பப்போ இந்த மாதிரி அக்ரெசிவாக இருப்பேன். நியூட்டன்.
Newton, இதுக்கு பேர் எடிட் இல்ல நியூட்டன். ஓகே ஓகே. இவன் யார் இவன்? யோ நியூட்டன், உன்னை சொருக்கிடுவையா? யோ, in my life as opening a title cards be like, oh my life நாசமா போச்சு. ஒரிஜினல்ஸ் சனியன் மார்வெல். என்னதுயா இது? மயிரேவா? ஏய் லைஃப் நம்ம எடுத்துட்டு போறதான் ப்ரோ. இது என்னன்னு தெரியல. இது டிஸ்னியா? உங்க ஆயாவா? Wasted things. ஓ ஓ அது வார்னர் ப்ரோஸா? ஏ தண்டசோறு ப்ரொடக்ஷன். இப்படியா இருக்கும்? இப்படிலாம் இருக்காது. What was this shit bro? C
பார்ப்பதற்கு அப்பாவி போல இருக்கும் இவன்தான்
Red Hills Gokul.
கணினி பொறியாளரான இவன்தான் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்களின் வாழ்க்கையோடு விளையாடிய விபரீத சைக்கோ.
கியூட் தரா வாங்க, welcome. ஏன் கியூட் தரா கோச்சுக்காங்க.
எல்லாமே நம்ம எடுத்த பிக்சர்ஸ் வருது.
சார் சார் சூடான வடை சார், தமிழன் சார் வடைக்கடை. மெது வடை இருக்கு நமக்கெல்லாம், உளுந்த வடை இருக்கு, ஆமை வடை இருக்கு சார், வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க
வடை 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 மெது வடை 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 பருப்பு வடை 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 ஆம வடை.
சார். சார் சூடான வடை சார், தமிழன் சார் வடைக்கடை.
இந்த கருமத்தை என்னால பார்க்க முடியாது. போரோஸ் உன்னை சாவ அடிச்சிருவேன். நியூட்டன் ஏதோ டிஸ்லைக் பண்ணியிருக்காங்க. நியூட்டனோட டவுன்ஃபால் ஸ்டார்ட் ஆயிருச்சு.
Best striker in history.
Raven Sharp.
Who is your idol?
Raven Sharp.
Childhood idol.
Raven Sharp.
மாசியா மாசியா நியூட்டன் மாசியா.
கடைசி கிளிப்பை மட்டும் நீ லைட்டாக அவாய்ட் பண்ணிருக்கலாம். ஓகே, நியூட்டனுக்கு ரோல் தரலாம் இப்போ. ப்ளஸ் இப்போதான் நீ பேசிக் வந்திருக்கு. ஓகே, எதுக்குடா இதுக்கு இப்படி போட்டு வச்சிருக்கீங்க ரியாக்ஷனு? இது கொடுங்கடா.
எனக்கு பேச தெரியாது கைஸ், கேர்ள்ஸ் கிட்ட எனக்கு பேச தெரியாது. ஓகே, நீங்க நம்பலனாலும் அதான் நெசம்.
யோ என்னையா பண்றீங்க?
Love you guys, let's go.
Who is that guy? ஸ்பார்க்கியா? Sparky குட்டி இன்சன். மனசிலாயோ வீடியோ வேட்டையன் ரஜினிகாந்த். ஏ கலாய்க்கிறீங்களா? தரை தரை தலைவரை கலாய்க்கிறீங்களா? தலைவர் டான்ஸ் ஆனார்னா ஒருத்தரும் தாங்க முடியாது. அவர்லாம் அப்போலாம் ட்ரெண்டே அவர் தான்.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.